திராவிட கட்சிகள் ஊழலில் ஈடுபடும் கட்சிகள் என தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி வேட்பாளர் பாரிவேந்தர் விமர்சனம் செய்துள்ளார். பெரம்பலூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் இந்திய ஜனநாயக கட்சி வேட்பாளர் பாரிவேந்தர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். ஆலத்தூர் மேற்கு ஒன்றிய பகுதிகளில் உள்ள கிராமங்களில் பரப்புரை மேற்கொண்ட அவர் ஆயிரத்து ஐநூறு ஏழை குடும்பங்களுக்கு இலவசமாக உயர் மருத்துவ சிகிச்சை வழங்கப்படும் என குறிப்பிட்டார். திமுக, அதிமுக ஆகிய கட்சிகள் ஊழல் கட்சிகள் என குற்றம் சாட்டிய பாரிவேந்தர் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என திமுக நாடகமாடி வருவதாகவும் விமர்சித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர் தாமரை சின்னத்தில் வாக்களித்து தம்மை வெற்றி பெற வைக்குமாறு வாக்காளர்களிடம் கேட்டுக்கொண்டார். வாக்கு சேகரிப்பின் போது கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆயிரத்தி ஐநூறு ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அந்த குடும்பங்களுக்கு ஒரு குடும்பங்களுக்கு குடும்பத்துக்கு பத்து லட்சம் வீதம் இன்சூரன்ஸ் பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரி ஹார்ட் ஆப்ரேஷன், கிட்னி ஆப்ரேஷன், மூட்டு ஆப்ரேஷன், இடுப்பு ஆப்ரேஷன் வந்துருச்சுன்னா, ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போனால் உடனே பத்து லட்சம் எட்டு லட்சம் பாங்க. ஏழை மக்கள் எங்கே போவாங்க? இன்சூரன்ஸ் பண்ணி அவங்களுக்கு உயர் மருத்துவம் அளிக்கப்படும். தேர்தல் இது வரப்போ தேர்தல் வரப்போகுது. அந்த நேரத்தில் மறக்காமல் இன்னும் பல உதவிகளை செய்ய நான் காத்திருக்கிறேன். அது மட்டுமில்லை, அரசு கொடுக்கிற நிதி எதுவாக இருந்தாலும் முழுமையாக உங்கள் ஊர்களுக்கு தேவைக்கு அதை கொண்டு வந்து அதை செய்து தரப்படும்.